வெஞ்சினவால் தீ உமிழ வீரக்கடல் கலிப்ப நஞ்சணி கண்டற்கு அன்பர் தாம் எதிர்த்த ஞாட்பின்கண் எஞ்சி எதிர் நின்ற இகல் முனையில் வேல் உழவர் தம் சிரமும் தோள் உரமும் தாள் உரமும் தாம் துணித்தார். இப்போ பின்னிருந்து இருந்த நாயனார் முன்னாடி வந்தாச்சு. அவர் கையில் அந்த வாள் இருக்கிறது. எப்படி இருக்குதாம்? வாள் நெருப்பை கக்கி கொண்டு நிற்குதாம். வாள் எப்படிங்க நெருப்பு கக்கும்? இதெல்லாம் ஒன்றை இன்னொன்றின் மீது ஏற்றி சொல்வதுன்னு இலக்கணம். இப்போ நாம் சில நேரம் சொல்லுவோம், டே பொறுமையாக பேசிகிட்டு இருக்கிற, இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். கை பேசும். கை எப்படிங்க பேசும்? இங்கே வா காட்டுறேன், பக்கத்தில் வா சொல்லி காட்டுறோமா இல்லையா? ஓங்கன்னு விட்டோன்னு வச்சுக்கோங்க, ஓ இதுதான் கை பேசுவதோ, நான் கூட கை பேசும்னு நினச்சா கை பேசின்னு நினச்சிக்கிட்டேனுங்க. அப்படி இல்லை, கை பேசும் அப்படின்னு அர்த்தம். ஓங்கி விட்டா தெரிஞ்சிச்சு. அப்போ அந்த செயலை இன்னொன்றின் மீது ஏற்றி கா அந்த கோபத்தில் இருப்பதை அந்த கருவியின் மீது ஏற்றி கா ஒரு கண் சிவந்து இருக்கிறது. தன்னுடைய தன்னை உடன் வந்திருக்கிற பல வீரர்கள் இறந்து பார்த்ததை கண்டு இனி நாம் பொறுத்து கொள்ளக்கூடாது, இனி நம் பக்கம் இழப்பு இவ்வளவு இழப்பு ஏற்படக்கூடாது என்று கருதியவர் கோபத்தோடு முன் வந்தார். இப்போ அந்த கோபம் கண்ணில் இல்லை, கையில் வாலில் இருக்குதான். அதான் சொல்றாரு, வெண்சிலை வாழ் தீ உமிழ. நெஞ்சில் ஏற்பட்ட கோபம் கண்ணில் வந்தது, அதை கண்ணிலிருந்து இப்போ கைக்கு வந்துருச்சு, வாளுக்கு வந்துருச்சு. இப்போ வால் தீ உமிழ வார் அந்த காலில் இருக்க வீர கடல் கலிப்ப, ஆஹா நம் தலைவர் புறப்பட்டு விட்டார், ஆஹா நம் தலைவர் புற அது சத்தம் போடுது, கலிப்ப அப்படின்னார் சத்தமிட. நஞ்சணி கண்டருக்கு அன்பர், சிவபெருமானை வணங்குற அன்பர், எதிர் யாரெல்லாம் வந்தாங்களோ எதிர்ப்பின் கண் எஞ்சி நின்ற, எஞ்சி எதிர் நின்ற இகல் முனையில் பகைவர்க்கான அந்த போர்க்களத்தில் வேல் உழவர்னு இருப்பாருங்க. முயற்சி உழவர்னா முயற்சி உடையவன் அர்த்தம். அதனால தான் உழவுன்னு பேர் அதுக்கு பேர். இருப்பதிலேயே அதிக முயற்சி உழவு தொழிலுக்கு தான். ஆனால் வேல் கொண்டு முயற்சி செய்பவன் வேல் உழவர். அப்போ தானியம் கொண்டு முயற்சி செய்பவர் உழவர், அவர் வேளாளர். இவங்க வேல் கொண்டு ஆள்பவர், இவங்க வேல் ஆளர். அவர் வேளாளர், இவங்க வேல் கொண்டு ஆளுபவர்கள். அதனால் இவரும் உழவர் தான். ஆனால் வேல் உழவர் சொல்லார் பாருங்க. எஞ்சி எதிர் நின்ற இகல் முனையில் வேல் உழவர் தம் சிர சொன்னார், சிரமும் தோள் உரமும் தாழ் உரமும் தாம் துணித்தார். முதல்ல என்ன பண்ணாரு? தலை தான் முதல்ல தொட்டு. ஏன் கோபம் கொண்டு நிற்கிறார்.
கொள்ளலாம் அப்படின்னு. இதே போல ஒரு காட்சி முன்ன படித்தோம். எங்கே படித்தோம் அப்படின்னு பார்த்தா நம்முடைய இல்லையே எண்ணாத இயற்பகையார் புராணத்தில் படித்தோம். சொந்தக்காரங்களாம் வந்தாங்க, ஏய் நீ என்ன பைத்தியமாக பிடிச்சிச்சு, நீ கொடுப்பதை நாங்கள் சம்மதிப்போமா என்ன, உசுறு போனாலும் போ விடமாட்டேன்னார். உடனே என்ன பண்ணார்? காலை வெட்டினார், கையை வெட்டினார். அதையும் மீறி வந்தவனை தான் தலையை வெட்டினார். ஏன்? அவருக்கு வந்து இவங்க கொல்லு நோக்கம் இல்லை, பயமுறுத்தி ஓடு போ, உசுறு மேலே பயம் தான் பிடிச்சிக்கோ பொழைச்சிக்கோ போ அப்படின்னு அச்சுறுத்துவதுக்கு வருவதனால கையை வெட்டுவது காலை வெட்டுதும்பாங்க. அதையும் மீறி தடுக்க வந்தானா வேற வழியில் தலையை வெட்டினார். இங்கே அப்படி இல்லை, எடுத்தோடனே முதல் தலை. ஏன்? கோப கனல் பொங்கி நிற்கிது. தன்னுடன் வந்த படை வீரர்கள் இத்துணை பேர் இறந்து விட்டார்களே, இனி எவனையும் விடக்கூடாது அப்படின்னு கோபத்தோடு வந்து நிற்பவர் முதல்ல தலை தான். அதான் சொல்றார், சிரமும் அந்த வேல் கொண்டிருக்கிற உழவருடைய சிரம் முதல்ல தலை, அப்புறம் தோள், அப்புறம் தாள். இப்படி தலையை வெட்டுவது, கையை வெட்டுவது, காலை வெட்டுவதுன்னு அவருடைய வாள் வெட்டி கொண்டே போய்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில சொல்லார். இப்போ என்ன ஆச்சுனார்?